அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். வாங்க, எங்கள் காட்டில் புதினா தழை களை எடுக்க யாரெல்லாம் வரீங்க வாங்க. ஆள் இல்லாமல் பெரிய சிரமமாக இருக்குது. ஆள் ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. நான் தான் களை எடுக்கிறேன் தனியாக. வாங்க, இந்த மழைக்கு அதுக்கு எத்தனை ஊடு முளைச்சி கிடக்குது பாருங்க. கொஞ்சம் அந்த துவைக்கிற கல்லில் நாம் கடையில் வாங்கிட்டு வர புதினாவை எடுத்தது போக மிட்டது அந்த வேரெல்லாம் எடுத்து நட்டு வச்சோம்னா ஏதோ ரெண்டு தக்காளி சோறு இதுக்காளி சோறுக்கு ரெண்டு பிடுங்கி போட்டுக்கிறதுங்க. அது இருந்தாச்சுன்னா அந்த கடையில் போய் தேட வேண்டியது அவசியம் இல்லை. இல்லை ஏதோ ரெண்டு இந்த மழைக்கு பதவலாயிருச்சு பாருங்க. அப்படியே க கச கசன்னு இருக்குது. அவ எடுத்து பார்க்குற போல் எடுத்துக்கிற வேலையே தீர மாட்டேங்குதுங்களா. ரெண்டு பிடுங்கி விட்டால் மறுக்கா மறுக்கா வந்துடுது பாருங்க. களை சுத்தம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். பின்னாடி தோப்பாக போச்சா மழை தண்ணி போகிறது வாரதெல்லாம் அது வழியே போய் போய் இப்போ பாங்காடாயிட்டம் ஆகி போச்சு பாருங்க. காலையில் கொஞ்சம் நேரம் கடை வச்சாச்சுங்க. கடை வச்சு ஏழு மணி வரையில் க பீகார்காரங்களாம் வந்துட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி கடைக்கு இட்லி சட்னி சாம்பார் வச்சாச்சு. அளவாக அந்த ஒரு அடசல் ஊற்றி வச்சு மறுபடியும் தீந்தா மட்டும்தான் ஊற்றி வச்சுக்கிறதுங்க. தீபாவளியிலேருந்தே ஒன்றும் வியாபாரம் டல்லாக இருக்குது. வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா. தக்காளி இது நேற்று போட்ட சப்பாத்தியில் ஒரு ஆறு ஏழு சப்பாத்திக்கு மாவு இருந்ததுங்களா, அதுக்காக வேண்டி குருமா வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு நாலு சப்பாத்திக்கு இது குருமா நாக்கு அப்படி நொப்பமாக கேட்குதுங்க. இன்றைக்கி நே முந்தா நாள் போட்ட முறுக்கு தீர்ந்துருச்சுன்னு இன்றைக்கி ஒன்றரை புடி போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்குதுங்க. அந்த ஆறு சப்பாத்திக்கு குருமா வச்சவ நானாக தான் இருக்கணுங்க. ரெண்டு சட்னி சாம்பார் தொட்டு திங்கலாமல்ல, நம்ம நாக்கு அப்படி அடங்குதுங்களா? அடங்காதுங்க. அந்த இட்லி சட்டியில் ஒரு உருளைக்கிழங்கு போட்டு வேக வச்சு இட்லி வேகறக்குள்ளே அந்த உருளைக்கிழங்கு வெந்து இத்தனி குருமா வச்சு அந்த ஆறு சப்பாத்திக்கோசரம் குருமா பூரி போட்டு ஆறே சப்பாத்திக்கு தான் மிச்சமாக. ரெண்டு கிலோ மாவில் முப்பத்தஞ்சு சப்பாத்தியும் போக ஒரு ஆறு இந்த குட்டி குட்டியாக அந்த பூரிக்கு மாவு இருந்தது. நான் அதை அப்படியே ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா பூரி போன தீபாவளிக்கு பூரி சாப்பிட்டது அப்படிலாம் இல்லைங்க. இடையில சாப்பிட்டு எனக்கு பூரினா ரொம்ப பிடிக்கும். அதனால் மிச்சம் இருந்தது பூரியாக போட்டுக்கலாம், நேற்று தானே சப்பாத்தி சாப்பிட்டோம்னு ஒரு அஞ்சாறு பூரியாச்சுங்க. நான் ஒரு மூணு தின்னுட்டு இந்த ரெகுலராக சாப்பிட்றவங்களுக்கு ஒரு மூணு கொடுத்துர்லாம். அவங்களும் எந்நேரமும் ரெண்டு இட்லியவே தின்னுக்கிட்டு இருக்கிறாங்களே, ஒரு நாளைக்கு தான் பூரி கொடுத்தா கிடக்குது அப்படின்னு போட்டு ஆறு பூரியுமே போட்டு எடுத்துட்டு எண்ணெயை நிறுத்தியாச்சுங்க. ஆறு பூரிக்கோசரம் குருமா உருண்டை போட்டு நான் ஒரு ரெண்டை வச்சு அதை சுட்டோன்னு சாப்பிட்லைன்னாத்தான் நம்ம பாலும் பாயும் மனசு கேட்காதுங்களே. நாம் தான் எட்டரை மணிக்கு இப்போ முதல்ல பதினோரு மணிக்கு சாப்பிட்டோம். இப்போ எட்டரைக்கான வாயில் ஓட்டாதான் அடங்குது பசி. ரெண்டு பூரி வச்சுட்டு அந்த உருளைக்கிழங்கு அந்த பூரிக்குங்க எம்புட்டு ருசியாக இருந்தது தெரியுங்களா? அம்புட்டு ருசி. சாப்பிட்டு போட்டு மாவு ஆட்டினா சட்டு புட்டுன்னு முறுக்கு போட்டுடலான்னு போட்டு ரெண்டை சுட்டு வாயில் போட்டுக்கிட்டு இருக்கிறேங்க. அந்த பூரிக்கும் அந்த குருமா அவசரத்தில் வைக்கிறதுக்கு தான் அம்புட்டு டேஸ்ட் இருக்கும்பாங்க.
முறுக்கு வந்து போட்டாச்சுங்க. நான் வந்து ஒரு கிலோவுக்கு நானூறு கிராம் பொட்டுக்கடலை போடுவேன். ஒன்றரை கிலோனா அறநூறு கிராம் அப்புறம் கொஞ்சம் போட்டு முறுக்கு மாவு பிணைஞ்சு ஒரு நூறு மில்லி எண்ணெயை காய வச்சு கொஞ்சம் எள், கொஞ்சம் ஓமம், சீரகம் போட்டு பிணைஞ்சு போட்டால் முறுக்கு சூப்பராக வருங்க. இது பொறு பொறு பொறுன்னு இருக்குது. அதுக்குள்ளே முறுக்கு போட போடவே ஒரு டெத்து செய்தி. சரி நம்ம முறுக்கை போட்டு வச்செல்லாம் வீணாகக்கூடாதுன்னு போட்டு எங்கள் வீட்டுக்காரரோட மாமா இறந்துட்டாருங்க. சரி முறுக்கை போட்டு வச்சுட்டு நம்ம போய்க்கலாம் சட்டு புட்டுன்னு முறுக்கை போட்டுட்டு ரிலேஷன்லாம் வர்றேன்னாங்க. வந்தால் கூட போய்க்கலாம், முறுக்கு மாவு வேஸ்ட் ஆகக்கூடாதுல்ல அப்படின்னு போட்டு முறுக்கு போட்டுட்ருக்குறேங்க. முறுக்கு இப்படி தான் போடணும். ஒரு கிலோவுக்கு நானூறு கிராம் பொட்டுக்கடலை போடுவேன் நான். போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஒரு நூறு மில்லி காய வச்சு ஆயிலை காய வச்சு ஊற்றிக்குவேன். எண்ணெயெல்லாம் போட வெண்ணெயும் போட மாட்டேன், டால்டாலாம் ஊற்ற மாட்டேன். எண்ணெயை காய வச்சு ஊற்றி ஓமம் எள் போடுவேன். அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.